ஏங்க எவ்வளோ கோடியில் இதுக்கு எவ்வளோ வட்டி ஆகுறது? கான்ட்ராக்டர் நீங்கள் பிளாக் லிஸ்ட் எடுத்துட்டு வேற கான்ட்ராக்ட்.
சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அரசு மருத்துவமனைகளில் திடீர் ஆய்வு மேற்கொள்வதை பார்க்கும் பலரும் சார் எங்க ஊர் ஆஸ்பத்திரிக்கும் வாங்க சார் இந்த மாதிரி என கருத்துகளில் பதிவிடுவதை பார்க்க முடிகின்றது. அமைச்சரும் இதை பார்த்திருக்கலாம். அதன்படி ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அமைச்சர் திடீர் ஆய்விற்கு சென்ற போது நடந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. மருத்துவமனை உள்ளே சென்ற அமைச்சர் அங்கிருந்த நோயாளிகளிடம் மருத்துவமனை தரம் குறித்து விசாரிக்கின்றார். பொதுமக்கள் கூறிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு நேராக மருத்துவர் ஒருவரிடம் சென்று எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் சரியா எடுக்கிறீங்களா என கேட்கின்றார்.
Digital x-ray.
இதைத் தொடர்ந்து ஸ்கேன் எடுக்கிற இடம் எங்க இருக்கு என கேட்டு அமைச்சர் அதை பார்க்க செல்கின்றார். அங்கிருந்த மருத்துவர் சார் இதான் சார் என ஒரு இடத்தை காட்ட, என்னங்க இதான் சிடி ஸ்கேன் எடுக்கிற இடமா என்ற பாணியில் அமைச்சர் அதிர்ச்சியாக பார்க்க சரி வாங்க என உள்ளே செல்கின்றார். உள்ளே சென்று பார்த்தால் சுவரெல்லாம் உடைந்து கிடக்கின்றது. சிடி ஸ்கேன் அறையை திறக்க சொல்கின்றார். திறந்து பார்த்தால் அட்டை பெட்டிகளும் குப்பைகளுமாக சுகாதாரமற்ற முறையில் அலங்கோலமாக சிடி ஸ்கேன் எடுக்கும் அறை காட்சியளிக்கின்றது. இது குடோனா இல்ல சிடி ஸ்கேன் எடுக்கிற இடமா? கடைசியா இதை எப்ப சுத்தம் பண்ணீங்க? சிடி ஸ்கேன் உண்மையிலேயே இங்க எடுக்கிறீங்களா இல்லையா? இந்த இடத்தை பார்த்தா ஸ்கேன் எடுக்கிற மாதிரியே தெரியலையே. கடைசியா எப்ப ஸ்கேன் எடுத்தீங்க? யாருக்கு எடுத்தீங்க? தேதியை சொல்லுங்க என அமைச்சர் கிடுக்குப்பிடி கேள்வி கேட்க அங்கிருந்தவர்கள் பதில் சொல்ல முடியாமல் திணறினர். அப்போது அமைச்சர் பொதுமக்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுகின்றார். சிடி ஸ்கேன் எடுக்கும் அறை மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். இப்படி தூசியும் குப்பையுமாக இருந்தால் ஸ்கேன் எடுக்கும் போது அந்த தூசிகள் இயந்திரத்தின் மீது பட்டாலோ அல்லது கதிர்வீச்சில் கலந்தாலோ எப்படி நோயாளியின் நோயை துல்லியமாக ஸ்கேனில் கண்டறிய முடியும்? இது கூட தெரியாமல் தான் நீங்கள் ஸ்கேன் எடுக்கும் பணியில் வேலை செய்கின்றீர்களா என அங்கிருந்த ஊழியர்களை கடுமையாக எச்சரித்தார் அமைச்சர். அமைச்சருக்கு அதிர்ச்சி இதோடு நிற்கவில்லை.
ஃபியூமிகேஷன் எப்போ பண்ணீங்க கடைசியா? எப்போ ஃபியூமிகேஷன் பண்ணீங்க கடைசியா? இப்போ எடுக்கிறீங்களா? சிடி ஸ்கேன் எடுக்கிறீங்களா? ஓ, இது இதெல்லாம் டஸ்ட்லாம் இது உள்ள இதெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்களா? இது சிடி ஸ்கேன் இது யூஸ் பண்ணீங்களா இல்லையா? இது இல்லைங்க, இந்த சிடி ஸ்கேன் யூஸ் பண்ணீங்களா இல்லையா?
யூஸ் பண்ணுறேன் சார். எக்ஸசைஸ் ப்ராப்ளம் சார்.
இது எந்த ஃபார்மா இருக்கட்டுமே, இந்த ரூம்ல இருக்கலாமா? டஸ்ட் படியாது. இது இது அட்வைசபிளா இது இருக்கிறது? ஏன்னா இது இந்த ரூம்ல எல்லாம் ஃபியூமிகேஷன் பண்ணிட்டு தானே எவ்ரி பேஷண்ட்டை நீங்க பண்ணினே இருக்கணும். நீங்க ஃபியூமிகேஷன் எப்போ பண்ணதுன்னே தெரியல உங்களுக்கு. இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க. நீங்க எடுக்கிறது இல்லை. அப்ப சிடி ஸ்கேன் எடுக்கிறது இல்லை. கடைசியா எப்போ எடுத்தீங்க? நீங்க வந்து பாக்குறது இல்லைங்க. இது என்ன குடோனா? இது சிடி ஸ்கேன் ரூம் இல்லைங்க. இது இல்லைங்க, ரெடி பண்ணுனா தூக்கி வெளில போடுங்க. சிடி ஸ்கேன் ரூம்ல இருக்கும். இது இது எப்படி பயன்படுத்தலாம்? இந்த டஸ்ட் முடியாது, இந்த டஸ்ட் இங்க வராது. எப்படி கிளாரிட்டி கிடைக்கும்?
இந்த மருத்துவமனைக்கு ஒன்றரை ஆண்டு முன்னர் பல கோடி செலவில் நோயாளிகளுக்காக புதிய கட்டிடம் கட்டும் பணி துவங்கினோமே, அந்த கட்டிடத்தை காட்டுங்கள் என அமைச்சர் கேட்க அங்கிருந்த மருத்துவமனை அதிகாரிகள் ஒரு இடத்திற்கு அழைத்து செல்கின்றனர். இதான் சார் அது என ஒரு இடத்தை காட்டுகின்றனர். அடிக்கல் நாட்டி பேஸ்மட்டம் போட்டதோடு அந்த கட்டிடம் அப்படியே கேட்பாரற்று கிடப்பதை பார்த்து அமைச்சர் பேரதிர்ச்சியானார். என்னங்க இது, மக்களுக்காக பல கோடி ஒதுக்கி ஒன்றரை வருடம் முன்பு அடிக்கல் நாட்டிய கட்டிடம் இன்னும் பேஸ்மட்டத்தோடு அப்படியே நிக்குது, ஒரு தளம் கூட கட்டவில்லை. போன போடுங்க மருத்துவமனை உயர் அதிகாரிக்கு என அமைச்சர் கடும் கோபத்தில் உத்தரவிடுகின்றார். என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? இந்த கான்ட்ராக்டர் யாருன்னு பார்த்து உடனே அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணுங்க, வேற ஆளை போட்டு உடனே கட்டுங்க என அமைச்சர் உத்தரவிடுகின்றார். இங்கு வேலை செய்யற நீங்க இதெல்லாம் எங்களுக்கு சொல்ல மாட்டீங்களா? நாங்க வந்து நேர்ல பார்த்துதான் இதை தெரிஞ்சுக்கணுமா என அங்கிருந்த மருத்துவமனை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை அமைச்சர் கண்டிக்கின்றார்.
நான் health minister பேசுறேன். இப்போ பரமக்குடி ஜிஹெச்ல டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஒன்றரை வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு ஃப்ளோர் கூட வரலையாங்க. யார் கான்ட்ராக்டர்? இல்லை, நான் என்ன சொல்றேன், ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க, இன்னும் கிரவுண்ட் விட்டு கிரவுண்ட் லெவலே தாண்டலையே. எப்போ இது கட்டி முடிக்கிறது? ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுமா? நீங்க இமிடியட்டா இன்னைக்கு வந்து ரிவ்யூ பண்ணிட்டு கான்ட்ராக்டர் சரியில்லைன்னா நீங்க பிளாக் லிஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டு வேற கான்ட்ராக்டாவது போடுங்க. இந்த மாதிரி வச்சிருந்தீங்கன்னா எப்போ கட்டி முடிப்பாங்க? ஏங்க எவ்வளவு கோடியில இதுக்கு எவ்வளவு வட்டி ஆகுறது? இந்த ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க, இன்னும் ஒரு ஃப்ளோரே வரலையே. உங்களை பிளாக் லிஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டு வேற ஃப்ரெஷ்ஷா கான்ட்ராக்டர் இல்லை, இவங்களை விட்டீங்கன்னா இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆகும். என்னங்க ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க, ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க ஸ்டார்ட் பண்ணி. யார் கையில சொன்னீங்க தகவல்? இது மாதிரி கட்டினா எவ்வளவு வருஷத்துல அது முடியும்? யார் கையில கம்ப்ளைண்ட் பண்ணீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? த்ரீ மந்த்ஸ்ல எத்தனை வாட்டி இங்க வந்திருக்கீங்க பரமக்குடிக்கு? ஏங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் இதை பார்த்துட்டு உடனே உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு தெரியாதாங்க? இந்த பில்டிங் சரியா வேலை நடக்கலையே, சம்மந்தப்பட்டவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும், இது இல்லை எங்க நாலேஜுக்கு எடுத்துட்டு வரணும்னு தெரியாதாங்க உங்களுக்கு? இப்போ நீங்க வந்து அப்படியே நாலு மாடி வந்துருச்சா?
இது எவ்வளவு பெரிய பிளண்டரான தவறு. பல கோடி ஒதுக்கியும் ஒன்றரை வருடமாக ஒரு கட்டிடம் கட்டப்படாமல் இருந்துள்ளது. அதை எந்த அதிகாரியும் கண்டுகொள்ளவில்லை. அது குறித்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு புகாரும் சொல்லவில்லை. அமைச்சர் வந்து பார்த்ததால் தெரிய வந்துள்ளது என பலரும் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். பொடுபோக்காக செயல்பட்ட அந்த மருத்துவமனை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று திடீர் ஆய்வு மேற்கொண்டு அங்கிருந்த பிரச்சனைகளை நேரில் கண்டு உடனடியாக அதை சரி செய்ய உத்தரவிட்ட அமைச்சருக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். அமைச்சரின் இந்த செயல் பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது.